அனைவருக்கும் வணக்கம் மக்களே. உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 12.3.2025 ஆகிறது. அனைவரும் இந்த அறிக்கையை முழு முக்கியம் கேட்கவும். தயவு செய்து ஸ்கிப் பண்ணி கேட்காதீங்க. ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் கேளுங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். உங்கள் மாவட்டங்களில் வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு எப்படி இருக்கும், வெயில் எப்படி இருக்கும், வாங்க பார்க்கலாம். தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேளுங்க. ஒரு 10 நிமிஷம் இல்லை ஒரு 7 நிமிஷம் மேலே கேளுங்க. தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில நாட்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா தெற்கு அந்தமான், அதாவது தெற்கு அந்தமான் மற்றும் சுமத்ரா தீவு அருகே உருவான அந்த காற்று சுழற்சி நாம் அறிவித்தபடியே மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து அது இலங்கை மற்றும் தமிழகம் கடந்து தற்பொழுது அரபிக்கடல் நோக்கி சென்று விட்டதுங்க. அதாவது இப்போ வந்து எங்கே இருக்குன்னா கிட்டத்தட்ட அரபிக்கடல் தற்பொழுது மாலத்தீவு அருகே அந்த சுழற்சி தற்பொழுது மையம் நிலை கொண்டிருக்கிறது. இது வந்து கிட்டத்தட்ட இலங்கையும் கடந்து விட்டது, நம்ம தமிழகத்தையும் கடந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து தமிழகத்தை விட்டு விலகி அப்பால் சென்று விட்டது. ஸோ இதனால் இந்த சுழற்சி விலகி போயிடுச்சு. இந்த சுழற்சி நெருங்கிய போது, அதாவது நெருங்கி வந்தபோது அதிகமான நம்ம தமிழகத்தில் அதிகமான காற்று அடிச்சுது. அது மட்டும் இல்லாமல் அதிகமான மழைப்பொழிவு கிடச்சிருக்கு. அதாவது எப்போதுமே இது வந்து வரலாற்றில் முதல் முறைங்க. ஏன்னா அப்படி தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா எப்போதுமே அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள், அடுத்தடுத்த தீவிர புயல்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போதுமே இந்த மழைக்காலங்களை நம்ம பார்த்துருப்போம். அதாவது வடகிழக்கு பருவமழை குறிப்பாக நவம்பர், டிசம்பர், ஜனவரி ஒரு முதல் வாரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது போன்ற சுழற்சிகள் தெற்கு அந்தமானில் உருவாகி அது நேரடியாக இலங்கை மற்றும் தமிழகம் வருவது நம்ம பார்த்துருப்போம். ஆனால் கோடை காலத்தில், குறிப்பாக வெயில் காலத்தில் இது போன்ற சுழற்சிகள் இது இப்படி அடுத்தடுத்து வருவது, உருவாகி வருவது, இது இலங்கை மற்றும் தமிழகம் நோக்கி வந்து மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல் கோடையில் வெயில் காலத்தில் மழை கொடுப்பது இதுவே முதல் முறையாக தற்பொழுது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஸோ எனவே எப்படி இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு நல்ல மழை கிடைச்சிருச்சு. குறிப்பாக சென்னையிலும் மழை பெய்து விட்டது. வட உள் மாவட்டங்களாக கொஞ்சம் ஒதுக்கி இருக்குது. இருந்தாலும் கவலைப்படாதீங்க. இந்த சுழற்சி விட்டு விலகி போனாலும் அடுத்தடுத்த சுழற்சிகள், அதாவது வளிமண்டல சுழற்சிகள் மற்றும் இடி மின்னலுடன் அதிக அளவில் மழை இந்த ஆண்டு காத்திருக்கிறது. குறிப்பாக மேற்கு மாவட்டங்களுக்கும் வட உள் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் எல்லா இடங்களுக்கும் மழை கண்டிப்பாக பெய்யும். இது வந்து ஒரு ஆரம்பம் தான். இது வந்து ஜஸ்ட்டு ஒரு ஆரம்ப நிலை தாங்க. இது இதோட முடிய போது கிடையாது, இதோட முடிய போது கிடையாது. கண்டிப்பாக ஏப்ரல் மே மாதம் அதிக அளவில் வெப்பம் பதிவாகும், அதிக அளவில் மழையும் இதை விட கூடுதலாக பதிவாகும் என்பதில் மாற்றம் இல்லை. இந்த சுழற்சி போனாலும் இந்த சுழற்சியால் டெல்டா மாவட்டம் மழை கிடைச்சிருக்கு. டெல்டாவில் அதிக அளவில் மழை கிடைச்சிருக்கு, அதிக அளவில் மழை பெஞ்சிருச்சு. தென் மாவட்டங்களிலும் மற்றும் தென் உள் மாவட்டங்களிலும் மழை பெய்து விட்டது. கோயமுத்தூரில் மழை பெய்து விட்டது, தருமபுரியில் மழை பெய்து விட்டது, அதே போல் சேலத்தில் மழை பெய்து விட்டது. திருவண்ணாமலை மற்றும் கடலோர மாவட்டங்களை பரவலாகவே, குறிப்பாக அந்த ராமநாதபுரம் மாவட்டம் மையமாக வைத்து நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா மிக கனமழை கூட பதிவாகி இருக்கிறது. அந்த தென் கடலோர மாவட்டங்களில் அதிக அளவில் மழை பெஞ்சிருச்சு. டெல்டா கடலோர மாவட்டங்களிலும் மழை பெய்து விட்டது. மேக்சிமம் எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலான மாவட்டங்களில் மழை பெய்திருக்கும். ஆனால் மழை பெய்யாத இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிக குறைந்த ஒரு நிலை தான். இருந்தாலும் அந்த மழை அப்படிங்கிறது ஒதுக்கி இந்த சுழற்சியால் மழை கிடைக்காம இது வரைக்கும் பெய்யாமல் கூட போயிருக்கிறது. சில மாவட்டங்கள் இருக்கிறது. கண்டிப்பாக அடுத்தடுத்த சுழற்சிகள் வரும். இது இதோட முடிய போது கிடையாதுங்க, நான் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். இதோட முடிய போது கிடையாது. அடுத்தடுத்த சுழற்சிகள் கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக எல்லா இடங்களுக்கும் மழை கிடைக்கும். ஸோ மீண்டும் அடுத்த மழைப்பொழிவு அப்படின்னா இந்த ஒரு வாரம் கிடையாது, மார்ச் 17ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கப்படுகிறது. அது வந்து சுழற்சி மழையா அல்லது நிலத்தில் உருவாகக்கூடிய அந்த அதாவது வெப்பசலன மழையா அப்படின்னு நம்ம பார்க்கணும். கண்டிப்பாக அடுத்தடுத்த சுழற்சிகள் உருவாகி கொண்டே இருக்கும். அதாவது கண்டிப்பாக இந்த ஆண்டு அடுத்தடுத்த சுழற்சிகள் ஓய்வு இல்லாமல் தெற்கு அந்தமான் மற்றும் சுமத்ரா தீவு அருகே தொடர்ந்து அடுத்தடுத்த சுழற்சிகள் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த சுழற்சிகள் 1, 2 நம்ம தமிழகம் நோக்கி வரலாம். அது வரும்பொழுது தடையாக இந்த உயர் அழுத்தங்களை பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடாதுங்க. எப்போதுமே இப்போ இந்த சுழற்சி வந்தபோது உயர் அழுத்தங்கள் இல்லை. இது போன இது வந்து அரபிக்கடல் பக்கம் போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உயர் அழுத்தங்கள் நம்ம தமிழகம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அதாவது உயர் அழுத்தங்கள் அப்படின்னா வெப்பத்தை கொடுக்கும், மழை மட்டும் கொடுக்காது. எனவே இது வந்தபோது உயர் அழுத்தங்கள் எதுவும் இல்லை. நல்ல வேளை இந்த காற்று சுழற்சி வந்து நல்ல மழை கொடுத்து போயிடுச்சு. இது போன அப்புறம் பார்த்தீங்கன்னா உயர் அழுத்தங்கள் அடுத்த ஒரு வாரங்களுக்கு இடையூறு கொடுக்கும். அது இடையூறு கொடுக்கும்பொழுது அதிகமான வெப்பத்தை கொடுக்க போது, அதிகமான அனல் காற்றையும் கொடுக்க போதும் இது தெரிகிறது. எனவே முடிஞ்ச வரைக்கும் நம்ம தமிழக மக்கள் மற்றும் விவசாயிகள் கவனமாக இருங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெப்பம் அதிகரிக்கும், மழைப்பொழிவும் இருக்கிறது. அது கண்டிப்பாக நம்ம உறுதியாக வரக்கூடிய நாட்கள் அறிவிக்கப்படும். நன்றிங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது வெப்பநிலை. அதாவது நம்ம தமிழகத்தில் இன்று மதியம் வெயில் எப்படி இருந்தது, வரக்கூடிய நாட்களில் வெப்பநிலை எப்படி பதிவாகும், வெப்பநிலை குறைவா அல்லது அதிகமாக, வாங்க பார்க்கலாம். நம்ம தமிழகத்தில் நேற்றும் வெப்பநிலை குறைவு தான், இன்றைக்கும் வெப்பநிலை குறைவு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா காற்று சுழற்சி காரணமாக வட மாவட்டங்களிலும் மழை பெய்திருக்கிறது. டெல்டா மாவட்டங்களிலும் பரவலாக நாம் அறிவித்தபடியே மழை பெய்திருக்கிறது. தென் மாவட்டங்களிலும் மற்றும் தென் உள் மாவட்டம் மற்றும் தென் கடலோர மாவட்டங்களிலும் நாம் அறிவித்தபடியே பரவலாக மிக நீண்ட பரவலாக மழை பெய்துவிட்டது. இப்போ மேற்கு மாவட்டங்களிலும் தற்பொழுது மழை பெய்து அது அப்படியே மைசூர், பெங்களூர் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ அடுத்து இன்று மதியம் வெப்பநிலை பதிவுகள் பார்த்துருவோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை 28 டிகிரிங்க. அதாவது மதியம் பதிவான வெப்பநிலை பார்த்தீங்கன்னா டெல்டாவில் மயிலாடுதுறை 28 டிகிரி செல்சியஸ், நாகப்பட்டினம் 28 டிகிரி செல்சியஸ், முத்துப்பேட்டை 30 டிகிரி செல்சியஸ் வெப்பம், காரைக்குடியில் பார்த்தீங்கன்னா 30 டிகிரி, புதுக்கோட்டை 28 டிகிரி செல்சியஸ், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் திருச்சி மாவட்டம் முழுவதுமே 27 டிகிரி செல்சியஸ், தஞ்சாவூர் 28 டிகிரி செல்சியஸ், மன்னார்குடி 30 degree Celsius, Kumbakonam 28 degree Celsius, சீர்காழியில் பார்த்தீங்கன்னா 28 டிகிரி செல்சியஸ், காரைக்காலில் பார்த்தீங்கன்னா 28, கடலூர் புதுச்சேரி 28, திண்டிவனம் விழுப்புரம் 30 முதல் 31 டிகிரி வரைக்கும் பதிவாகியிருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டம் முழுவதும் 31 டிகிரி பதிவாகியிருக்கிறது. அது அப்படியே வட மாவட்டங்கள் பக்கம் வந்தோம்னா சென்னையில் 29 டிகிரி செல்சியஸ், தாம்பரம் 31, செங்கல்பட்டு 32 டிகிரி செல்சியஸ், மதுராந்தகம் 31 டிகிரி செல்சியஸ், செய்யாறில் பார்த்தீங்கன்னா 29 டிகிரி செல்சியஸ், அரக்கோணம் 34 டிகிரி செல்சியஸ், வேலூர் 31, குடியாத்தம் திருப்பத்தூர் 30 டிகிரி செல்சியஸ், சித்தூர் 32, ஆம்பூரில் பார்த்தீங்கன்னா 28 தான். அதே போல் ஜோலார்பேட்டை 29, குப்பம் 29, கிருஷ்ணகிரி தருமபுரி 29 தான், சேலம் 28, மேட்டூர் 30 டிகிரி. மிக குறைவான வெப்பம், அதாவது மிக மிக குறைவான வெப்பம் பார்த்தீங்கன்னா வால்பாறையில் 21 டிகிரிங்க. வால்பாறையில் 21 டிகிரி, வெறும் 21 டிகிரி தான், அதாவது வெயில் அடிக்கலை. அதே போல் பொள்ளாச்சியில் 31 டிகிரி, தாராபுரம் 30 டிகிரி, கோயம்புத்தூர் 31 டிகிரி. கோயம்புத்தூரில் மழை பெய்து விட்டது. கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், திருப்பூர், தாராபுரம் மற்றும் மேற்கு உள் மாவட்டங்கள் நம்ம அறிவித்தபடியே இன்றைக்கு மழை பெய்து விட்டது. அதே போல் பழனியில் 27 டிகிரி தான். கொடைக்கானல் 19 டிகிரிங்க. கொடைக்கானலுக்கு மிக குறைவான வெப்பம், அதாவது வால்பாறைக்கும் தேனி மாவட்டம் இடைப்பட்ட பகுதியில் மிக மிக குறைவான வெப்பம் 18, 19 தான் பதிவாகிருக்கு, வெயிலே இல்லை. அதே போல் மதுரையில் 27 டிகிரி, மானாமதுரை 31, ராமநாதபுரம் 30 டிகிரி, பரமக்குடி 31. தென் மாவட்டம் முழுவதுமே அதிகபட்சமாக 31 டிகிரி தான் தொற்றுருக்குங்க. தென் மாவட்டங்களை அதிகபட்சம் 31 எங்கன்னா கோவில்பட்டியில் தொற்றிருக்கிறது. மேலே எல்லாம் தென் மாவட்டம் முழுவதுமே குறைவான வெப்பம் தான் 28, நாங்குநேரியில் 28 தான் பதிவாகிருக்கு, நாகர்கோவில் 29 தான், மதுரையில் கூட 27 தான் பதிவாகிருக்கு. ஏன்னா மழை பெய்து விட்டது. இப்போ அடிக்கக்கூட வெயிலுக்கெல்லாம் மழை பெஞ்சு வச்சுக்கோங்களேன், இப்படி தான் வெப்பநிலை குறைய ஆரம்பிச்சிடும். இப்போ வெயில் மட்டுமே அடித்து மழை பெய்யாமல் இருந்தால் வெப்பநிலை பல மடங்கு அதிகரிக்கும், அதாவது ஹீட் அதிகரிக்கும்.
சரிங்க, அடுத்து நம்ம தமிழகம் முழுவதும் வரக்கூடிய நாட்களில் அல்லது வரக்கூடிய மாதங்களாக இருக்கட்டும் அல்லது வரக்கூடிய நாட்களாக இருக்கட்டும் எப்படி இருக்கும் அங்கே பார்க்கலாம். அது வரக்கூடிய நாட்களில் வெப்பநிலை பார்த்தீங்கன்னா வட மாவட்டங்களை அதிகரிக்கப் போகிறது. அது வட மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்களில் வெப்பநிலை அப்படிங்கிறது பல மடங்கு அதிகரிக்கப் போகிறது. இப்போ வந்து 32 இன்றைக்கி வந்து வெப்பம் குறைவு தான். நாளைக்கு பார்த்தீங்கன்னா 35 37ஆக மாறிவிடும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு மதியம் முதல் நாளை மறுநாள் நாளை கூட கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் வெப்பம் உயர. ஏன்னா இப்போ மழை பெஞ்சிருக்கு பார்த்தீங்களா, டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் வெப்பம் உயர நாளை கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். நாளை மறுநாள் பார்த்தீங்கன்னா வெப்பம் மென்மேலும் மென்மேலும் அதிகரிக்கப் போகிறது. 37 அப்படிங்கிறது 40 டிகிரி வரைக்கும் தொடப்போகிறது. அதாவது நான் வந்து ஏன் சொல்கிறேன்னா, அதாவது தற்பொழுது ஆய்வு முடிவுகள் மேற்கொள்ளப்பட்டது. அதாவது ஆய்வு முடிவில் என்ன ஒரு பலனுங்க, அதாவது என்ன ஒரு முடிவு தெரிஞ்சுன்னு கேட்டிங்கன்னா, உயர் அழுத்தங்கள் இந்த காற்று சுழற்சி வந்தபோது அந்த உயர் அழுத்தங்கள் விலகிவிட்டது. இதனால தான் நம்ம தமிழ்நாட்டிற்கு அதிகமான வெப்ப நீராவி காற்று வந்து அது உயர் அழுத்தங்கள் காற்று குளிர் காற்று வந்திருந்தால் மழை பெஞ்சிருக்காது, இந்த மழை கூட கிடச்சிருக்காது. இந்த சுழற்சி ஒரு எப்படியோ பார்த்தீங்கன்னா தப்பிச்சு வந்துருச்சு. இதனால் உயர் அழுத்தங்களும் இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இல்லை, உயர் அழுத்தங்களும் கொஞ்சம் குறைவு தான். வரக்கூடிய நாள், அதாவது நாளை மறுநாள் முதல் நாளையிலிருந்து பார்த்தீங்கன்னா மேற்கத்திய இடையூறு, அதாவது உயர் அழுத்தங்கள் அப்படிங்கிறது தெற்கு நோக்கி, இப்போ வடக்கு நோக்கி போனது மேலும் தெற்கு நோக்கி இலங்கை மற்றும் தமிழகம் அருகே வந்துடும். ஸோ அப்போ என்ன ஆகும், காலையில் பனிப்பொழிவு கொடுக்கும், மதியானம் வெப்பத்தை கொடுக்க போகுது. மதியானம் பார்த்தீங்கன்னா அதிகமான வெப்பத்தை கொடுக்க போகுது. மாலை இரவு பார்த்தீங்கன்னா மழை இருக்காது. மாலை இரவு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் மழை எங்கே இருக்குன்னா பெய்யும். அது கேரளாவில் மட்டும் லைட்டாக பெய்ய வாய்ப்பு இருக்குது. வரக்கூடிய நாட்களில் கேரளா அந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மட்டும் லைட்டாக லேசாக மழை இருக்கும். அது வந்து இந்த உயரழுத்தங்கள் காற்று அப்படியே போய் கேரளாவில் அந்த மலை மீது அந்த மரங்கள் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த மரங்களால் குளிர்விக்கப்பட்டு அங்கங்கே அங்கே சில இடங்களில் மட்டும் லைட்டாக மழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இனிமேல் வரக்கூடிய நாட்களில் கேரளாவில் மட்டும் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் சில சில இடங்களில் மட்டும் கேரளாவில் மழை பெய்யும். நம்ம தமிழக வானிலையை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தெளிவாக சொல்லப்போனால் வட மாவட்டங்களில் வெப்பம் அதிகரிக்கும், டெல்டா மாவட்டங்களில் வெப்பம் அதிகரிக்கும், தென் மாவட்டங்களில் வெப்பம் அதிகரிக்கப் போகிறது. மற்றும் மேற்கு மாவட்டங்களிலும் சேலம், கோயம்புத்தூர், கரூர், திருச்சிராப்பள்ளி, கள்ளக்குறிச்சி மற்றும் மேற்கு மற்றும் மத்திய அந்த உள் மாவட்டங்கள் முழுவதுமே அதிகமான வெப்பம் வரக்கூடிய நாட்களாக உயரப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் மதியம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் வெளியே வர வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அனல் காற்று சற்று அதிகரிக்க போகிறது. ஏன்னா இந்த உயர் அழுத்தங்களை எப்போதுமே பார்த்தீங்கன்னா காலையில் பனிப்பொழிவு கொடுக்கும், காலையில் குளிர்ச்சியாக ஜில்லுன்னு இருக்கும் கிளைமேட்டு.
அதுவே பார்த்தீங்கன்னா மதியானம் என்ன ஆக போகுதுன்னா பல மடங்கு வெப்பத்தை உயர்த்தும். அது மட்டும் இல்லாமல் இந்த கடலோரம் உயரக்கூடிய வெப்பத்தையும் அது அப்படியே மேற்கு மாவட்டங்களில் குவிக்கப்படும். ஏற்கனவே மேற்கு மாவட்டங்களில் வெயில் அடிக்கும். அந்த வெயிலும் கடலோர மாவட்டங்களில் உயரக்கூடிய அந்த வெப்பத்தையும் கடத்தி போய் வந்து சேலம், கோயம்புத்தூர் அங்கே குவிக்கப் போகிறது. இதனால தான் வட உள் மாவட்டங்களில் தொடர்ச்சியாகவே வெப்பம் அப்படிங்கிறது தொடர்ந்து உயர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே வட மாவட்டங்களில் வெப்பம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை தொடர்ந்து உயரும். மழைக்கான சாதகம் அது வந்து தற்பொழுது வரைக்கும் தென்படவில்லை, இருந்தாலும் வாய்ப்பு இருக்கிறது. ஜஸ்ட் ஒரு வாய்ப்பு தான். அதாவது 17, 18 மார்ச் 20, 21 தேதிகளில் பார்த்தீங்கன்னா ஒரு காற்று சுழற்சி காரணமாக மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. ஜஸ்ட் ஒரு வாய்ப்பு தான், கண்டிப்பாலாம் கிடையாது. அது வந்து வரலாம், வராமல் கூட போகலாம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த சுழற்சி வருவதற்கு வெறும் 20% வந்து மட்டும்தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அப்போ வந்து உயர் அழுத்தங்கள் இருக்குது. ஸோ இதனால் வரக்கூடிய நாட்களில் மழைக்கான வாய்ப்புகள் வெறும் வாய்ப்பாக மட்டுமே இருக்கிறது. அது வரக்கூடிய நாட்கள் உறுதிப்படுத்தப்படும். நன்றிங்க. வரக்கூடிய நாட்களில் வெப்பம் அதிகரிக்க போது அது உறுதி. கேரளாவில் மட்டும் மழை பெய்யும், அது உறுதி. கேரளாவில் மட்டும் லைட்டாக மழை இருக்குங்க. நன்றி. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. நன்றிங்க.